வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சாரீஸ் வேணும்னா வாங்கிக்கலாம்.
நம்மகிட்ட பனாரஸ் சாரீஸ் வச்சிருக்கிறோம்.
ம்.
அது இல்லாமல் சூரத் ஐட்டம்ஸ் நிறையா இருக்குது.
ம்.
இங்கே elampillai பட்டு சாரீஸும் நிறையா இருக்குது.
ஆ.
அப்புறம் பாகல்பூர் சாரி, ஜெய்ப்பூர் மல்மல் காட்டன் சாரீஸு, அதெல்லாம் ஆல் டைப் சாரீஸும் நம்மகிட்ட கிடைக்குங்க சார். நீங்கள் வந்தீங்கன்னா நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம கடை விசிட் பண்ணுங்க
ஓகே. இப்போ வரக்கூடிய ஆடிக்கெல்லாம் என்னங்க ஜி கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு?
சார். கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா இறக்கிருக்கோங்க சார். புதுசு புதுசாக வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட நிறையா வந்திருக்கே சார்.
ஆ. ம் ம்.
பார்க்கலாம், நம்ம வீடியோவில் காட்டுறோம்.
ஆ.
நம்ம பனாரஸ் சாரீஸு, அப்புறம் இந்த மாதிரி ஃபேன்சி பார்த்தீங்கன்னா இந்த Bollywood Bollywood style space silk, இதெல்லாம் இப்போ நியூ மாடல் தாங்க சார்.
ம். ஆ. ஃபுல்லாக எல்லாம் ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
ஆமாங்க சார், நியூ ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தான் இது.
ஆ. ஆ.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நிறைய லான்ச் பண்ணியிருக்கோம் புதுசாக.
ஆ ஆ.
இப்போ இது நியூ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது.
ஓகே ஓகேங்க ஜி. இதெல்லாம் நம்ம ஹோல்சேலாக எடுக்கணும்னா மினிமம் எவ்வளோ ஜி நம்ம இதில் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்?
ஆமாம் சார். சார் நம்ம கடை வந்து ஒன்லி ஹோல்சேல் தான் மெயின் சார்.
ஆ.
இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு ஒரு ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா எவ்வளோ எடுத்துக்கலாம்.
ஆ.
அதெல்லாம் வந்து நம்ம கண்டிஷன் இல்லை.
ம்.
ஆனால் ப்ரைஸ் வந்து டோட்டல் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தான் கொடுப்போம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூரத் ரேட்டுக்கே இங்கே elampillaiயில வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாங்க சார்.
ஆ.
எந்த மார்க்கெட் சாரி நம்மக்கிட்ட பனாரஸ் சாரி இருக்குது, சூரத் சாரி இருக்குது, அப்புறம் ஜெய்ப்பூர் சாரி இருக்குது, வெஸ்ட் பெங்கால் சாரி வச்சுருக்குறோம், அப்புறம் பாகல்பூர் சாரீஸும் வச்சுருக்குறோம், அப்புறம் elampillai சாரியும் வச்சுருக்குறோம்.
ம். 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 ஓகே. ம். ம்.
வந்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துல எல்லா சாரியுமே நீங்கள் பார்க்கலாம். அதுவும் வந்து ஹோல்சேல் ப்ரைஸுக்கு பார்க்கலாங்க சார், பெஸ்ட்டாக.
ஓகே ஓகேங்க ஜி. ம் ம்.
ஓகேங்க சார்.
ஆ.
இதுதான் இந்த வெரைட்டிஸ் ஒன்று பார்த்துட்டிங்களா?
ஆ.
அடுத்த வெரைட்டிஸ் காட்டுறேன் பாருங்க
சரி ஜி, செம்மையாக இருக்கே.
சார். இது வந்து பட்டர் சில்க் சார். இது இப்போ மார்க்கெட்டில் நியூ லான்ச் ஆயிருக்குது, பியூர் பட்டர் சில்க்கு பாருங்க.
ஆ. ஆ. ம்.
ஒரு ஜஸ்ட் உங்களுக்கு ஓப்பன் வியூவில் காட்டுறேன்.
ஆ.
சாரி ரொம்ப ஹைஃபையாக இருக்கும், எக்தம் பொட்டிக் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம்.
ஆ ஆ.
இது பாருங்க, இந்த சாரியில் வந்து ஆல் ஓவர் மீனா ஒர்க்கோட எம்ப்ராய்டரிங் வந்துடும்.
ஆ.
ப்ளவுஸும் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும் பாருங்க.
ம்.
ரொம்ப ஹைஃபையாக இருக்கும் சாரி, ரொம்ப சூப்பராக இருக்கும் சார்.
ஆ ஆ.
இதெல்லாம் வந்து டோட்டல் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் இது.
ஆ.
நம்ம வீடியோவில் எதுவும் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறதில்ல, ஏன்னா நம்மளது ஹோல்சேல் தான் மெயினாக பண்ணுறனால.
ம்.
நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற சாரிக்கு கேளுங்க, நான் வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு எல்லாமே இன்கொயரி சொல்லிடுவோம்.
இதில் கலர்ஸ் வெரைட்டி எத்தனை ஜி இருக்கு?
காட்டுறாங்க சார். இதில் வந்து ஒரு பத்து கலர்ஸ் இருக்குது.
ஆ.
டிசைன்ஸ் வந்து இதில் நாலு டிசைன் இருக்குது.
ம்.
அதெல்லாம் நியூ அப்டேட் நிறைய இருக்குது பாருங்க. பாருங்க, இது இதில் வந்து கலர்ஸ் காட்டுறேன்
ஓகே ஓகே ஜி. ஜி இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுக்கிறீங்க, இதெல்லாம் நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு ஓகே. நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைன் சப்போர்ட் எப்படிங்க ஜி இருக்கு?
சார். நம்ம ஆன்லைன் பண்ணிட்டு தாங்க சார் இருக்கிறோம்.
ஆ.
உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு ஹாய்ன்னு சொல்லி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க.
ஆ.
அதனோட கலர்ஸ் டிசைன்ஸ் நாங்கள் எல்லாமே வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்பிடுவோம் சார்.
ம்.
வந்து நம்மளது வந்து கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான்.
ம். ஆ.
ஆனால் பெஸ்ட்டாக பண்ணிடுவோம். நீங்கள் எந்த சாரி கேட்குறீங்க கரெக்டாக அதே கலர் கரெக்டாக அனுப்பிடுவோம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன வியாபாரிங்களுக்குள்ள ஃபுல் சப்போர்ட்டாக நம்ம ஆன்லைனில் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக பண்ணி தருவாங்க சார். நீங்கள் ஒரு பொட்டிக்காக வச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்க, நாங்கள் கரெக்டாக ஹோல்சேல் ப்ரைஸுக்கு உங்களுக்கு கொடுத்துருவோம் சார்.
ம். ம். இது
பாருங்க சார், நம்ம நெக்ஸ்ட் வந்து மணிப்புரி கோட்டா சாரி எடுத்து வந்துருக்குறோம் புதுசாக.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இது வீடியோவில் வந்து நாங்கள் சாம்பிள் தான் காட்டுறேன்.
ம்.
இதில் நிறையா டிசைன்ஸ், நிறையா கலர்ஸு, நிறையா வெரைட்டிஸ் இருக்குது இந்த மணிப்புரி டைப்பில்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா எக்தம் ராயலாக இருக்கும், நல்லா எக்தம் ஆஃபீஸ் வேர் சாரி சூப்பராக இருக்கும்.
ஆ.
இப்போ இந்த சாரியில் பாருங்கள், கலர் ஷோ பண்ணுறேன் பாருங்க.
ம்.
இந்த மாதிரி ஆல் ஓவர் ஒர்க் வந்துடும்.
இப்போ எல்லா சாரீஸும் நம்மகிட்ட கலர் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா.
மெயின் அதாங்க சார், கலெக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம்.
ம்.
டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக elampillai Ambika Silks வந்தால் மட்டும் தான் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்க முடியும்.
யூனிஃபார்ம் சாரீஸும் நம்மகிட்ட இருக்கு இல்லைங்க ஜி?
இருக்கேங்க சார், இருக்கேங்க சார்.
ம்.
பாருங்க, இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்தம் கிராண்ட் லுக்காக இருக்கும் சாரி.
ம்.
ரொம்ப சூப்பராக இருக்கும் சாரி.
ம்.
நம்ம நேரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும் கிளா கலெக்ஷன்ஸ்லாம்.
நம்ம ஷாப்போட டைமிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் ஜி?
சார் நம்ம காலைல வந்து நைன் ஓ கிளாக் ஓப்பன் பண்ணிடுவோம் சார்.
ம்.
ஈவினிங் வந்து டென் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும் நம்மளுக்கு கடை.
சண்டே இருக்கு இல்லைங்களா?
சண்டே இருக்குங்க சார்.
ம் ம்.
சண்டேவும் ஃபுல் டைம் இருக்குங்க சார்.
ஓகே ஓகேங்க.
ஆ
இதெல்லாம் என்ன சார் ஜி செமையா இருக்கு, பாக்ஸ் பாக்ஸாக இருக்கு.
சார் இது வந்து சாஃப்ட் சில்க் சார்.
ஆ ஆ
பார்த்தீங்கன்னா சாரி சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் வந்துடும். சாஃப்ட் சில்கில் வந்து புதுசாக போட்டிருக்கோம், பார்டர் வச்ச மாதிரி.
ம். ஆ ஆ
கலர்ஸு எல்லாம் யூனிஃபார்ம் செட் சாரி இருக்குது. இதில் ஒரு கலரில் ஐம்பது நூறு கூட எடுத்துக்கலாம்.
ஆ
பர் ஜஸ்ட் உங்களுக்கு பாருங்க, அப்படியே காட்டுற பாருங்க.
ஃபுல்லாக லைவாக உடைக்க உடைக்க வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க சாரீஸோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா.
தினம் புதுசு வந்துட்டே இருக்கும் சார் நம்ம கடையில் சாரீஸ்லாம்.
ஆ ம்.
தினம் புதுசு வந்துடும். இந்த டிசைனில் ஒரு பத்து கலர்ஸ் இருக்கு பாருங்க. எந்த கலர் பிடிச்சாலும் எடுத்துக்கலாம்.
Welcome friends, உலகமே வியாபாரமயப்படுது. இன்னைக்கு நம்ம வியாபார சேனல்ல எங்க வந்துக்கிறோம்னா elampillai தாங்க வந்திருக்கிறோம். elampillaiனா உங்களுக்கு தெரியும், ஃபேமஸ் உலக லெவல்ல பேர் போனது. அந்த பேர் போன இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம எங்க ஒரு பிரம்மாண்டமான ஷாப்பை தான் பார்க்க போறோம். ஆமாங்க, பாக்குறோம் நம்ம elampillaiயில வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். ஆமாங்க, அம்பிகா சில்க்ஸ் தான் வந்திருக்கிறோம். இவங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா elampillai பட்டு சாரீஸ் மட்டும் இல்லைங்க, சூரத்து எல்லா சாரீஸும் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஹோல்சேல் ரேட்ல வாங்கிட்டு இருக்கிறாங்க, தந்துட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு சூரத் ரேட்டுக்கே வாங்கலாம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சேலை வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கு இது மாதிரி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப வரக்கூடிய ட்ரெண்டான இன்ஸ்டா ஃபேஸ்புக் எல்லாம் நீங்க சேலை வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா லைவா இவங்க ஷாப்பை ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அதிக லெவல்லாம் எடுக்க தேவையில்லைங்க. மினிமம் ஐயாயிரம் பத்தாயிரத்து கூட நீங்க எடுத்து இது பண்ணலாம். இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க சூரத்து போனா கூட வாங்க முடியாது. இங்க நம்ம elampillaiயிலே வாங்கலாம். ஃபுல்லா வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சாரீஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சு விடுங்க. கடையோட பேக்ரவுண்ட் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபோர் நாலு ஃப்ளோர் இருக்குங்க. இந்த நாலு ஃப்ளோர் சாரீஸ் நம்ம காமிச்சோம்னா வீடியோ லென்த் ஆயிரும். ஷார்ட்டா தான் நம்ம முடிச்சிருக்கிறோம். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒன்ஸ் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. இவங்களோட contact details, address, location அப்ப டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்கிறோம். எங்கேயும் நீங்க போக தேவையில்லைங்க. elampillai bus stand வந்தீங்கன்னா போதும், அப்படியே ஆப்போசிட்ல தாங்க இவங்க கடை லொக்கேட்டா இருக்கு. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நேர்ல வர முடியாதீங்க. ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா போதும், இந்த கலெக்ஷன்ஸ் வித் பிரைஸோட அமுச்சு விடுறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோல கேட்காதீங்க, நம்ம ரேட்டு சொல்லல. ரேட்டு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நிறைய வீடியோ லென்த் ஆயிரும். அப்படிங்கிறதுனால மெயினா நம்ம ரேட்டு சொல்லல. உங்களுக்கு மேலும் டீடைல்ஸ் ரேட்டை பத்தி தெரியும்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசா வரவங்க மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
நம்மளது வந்து அம்பிகா சில்க்ஸ் சார் கடை நேமு.
ஆ
நம்மளது வந்து elampillai bus ஸ்டாண்ட்லேயே கடை லொக்கேட் ஆயிருக்காங்க சார்.
ஆ
ஜஸ்ட் நீங்கள் பஸ் விட்டு இறங்குனீங்கன்னா பஸ் கார்னர்லேயே நம்ம கடை இருக்காங்க சார்.
ஆ ஆ
வந்தீங்கன்னா எல்லா டைப் வெரைட்டிஸும் இங்கே பார்க்கலாங்க சார்.
ஆ
நம்ம மெயினாக வந்து ஹோல்சேல் தான் நாங்கள் சார் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்
அப்போ ரீட்டெயிலும் நம்ம கிட்ட இருக்காங்க சார்.
ம்
அது இல்லாமல் நம்மளது பக்கத்துலேயே வந்து ரெடிமேடு கலெக்ஷன்ஸும் வச்சுருக்கிறோம்.
ம்
உங்களுக்கு கல்யாணத்துக்கு ஏதோ பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட எல்லாமே ஒரே இடத்துல நீங்கள் எடுத்துக்கலாங்க சார்.
ம்
சாரீஸ்லாம் நிறையா டைப் ஆஃப் சாரீ வச்சுருக்கிறோம். அது இல்லாமல் ஆன்லைனும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோங்க சார். உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராமு இந்த மாதிரி இதில் கூட ஆன்லைனில் கூட நீங்கள் சாரீஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க சார்.
ம்.
ஆ
சாரி செம்மையா இருக்குங்க ஜி.
சார் இது வந்து பனாரசி ஜூட் சாரிங்க சார்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா ஜூட் சாரியில் ஆல் ஓவர் சாரி எம்ப்ராய்டரிங் வந்துடும். இது இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளோஸாக பாருங்கள்.
ஆ ஆ
இது வந்து ஃபுல் சாரி வந்து த்ரெட் வீவிங் இருக்கும்.
ம்
எக்தம் சாரி சூப்பராக இருக்கும் ஜூட் ஃபேப்ரிக்கில்.
ஆ
இந்த சாரிக்கு வந்து ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ப்ளைனாக கொடுத்துருப்போம், சில்வரில் ப்ளைனு.
ப்ளவுஸ் பிளைனாக கொடுத்துருக்கீங்க. ஆ ஆ ம்
ரொம்ப கிராண்ட் லுக் இருக்கும் சாரி, ரொம்ப சூப்பராக இருக்கும் ஆஃபீஸ் வேர் சாரீஸு.
ம்
இதில் வந்து ஒரு அஞ்சு ஆறு டிசைன்ஸ் இருக்குது. நான் ஜஸ்ட் வந்து ஒரு டிசைன் மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள்.
ம் ஓகே ஓகேங்க ஜி.
ஒரு டிசைன்ஸில் ஆறு கலர் இருக்கும்.
ம்
எல்லாமே ஆஃபீஸ் வேர் கலரு, நல்லா மும்பை கலர் சார்ட் சூப்பராக இருக்கும்.
ம்
சூப்பராக இருக்கும் கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும்
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸாக தான் இருக்குது ஃபுல்லாக எல்லாம்.
சார். அம்பிகா சில்க்ஸ் வந்தாவே ட்ரெண்டி ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் தாங்க சார் வச்சிருப்போம் எப்போவுமே.
ம்
ஸோ அதெல்லாம் சூப்பர் சூப்பராக இருக்கும் நம்மகிட்ட
இது என்ன ஜி கோல்டு மாதிரி இருக்கு?
சார். இது வந்து Nita Ambani saree sir, celebrity sarees இது.
ஆ
பனாரசி நீதா அம்பானி சாரீஸு.
ம்
இதில் வந்து இப்போ நான் ஒரு யூனிஃபார்ம் செட் பண்ணியிருக்கோம் சார். இதில் அங்கே என்கிட்ட இதே கலரில் ஒரு முந்நூறு சாரி இருக்குது இப்போ ரெடி ஸ்டாக்கில்.
ஆ
இது வந்து மார்க்கெட்டில் நியூ நியூ லான்ச்சு.
ம்
இது வந்து த்ரெட் வீவிங்கில் வந்துடும்.
ஆ ம்
சாரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளவுஸ், இது முந்தானி, முந்தானி கலருக்கே சேம் ப்ளவுஸ் வந்துடும்.
ம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜுவல்லரியே போட தேவையில்ல, தக்க தக்கன்னு மினுக்குது.
ஆமாம் ஆமாம். பாரு இந்த மாதிரி டைப்பில் ஒரே செட் சாரி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஆ ம்
இதில் வந்து ஐம்பது, நூறு, இரநூறு தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஃபுல்லாக யூனிஃபார்ம் சாரீஸ் ஃபுல் ஸ்டாக் இருக்குங்கிறீங்க.
ஆமாங்க சார். சும்மா வீடியோவில் நான் சும்மா நாலு சாரி தான் காட்டுறேன்.
ம்
மேலே நம்ம நாலு ஃப்ளோர் இருக்குது கடை, எல்லாமே தனித்தனி செக்ஷன் வரையும் வச்சுருக்குறோம்.
ஓகே ஓகேங்க. ம்
எல்லாம் வந்து எடுத்துக்கலாம் நீங்கள் நேரில்.
தினா சாரி ஜி.
சார் இது வந்து கயல் சாஃப்ட் சில்க்குன்னு சொல்லி புதுசாக வந்துருக்காங்க சார்.
ஆ ம்
கயல் சாஃப்ட் சில்க்கு. இந்த சாரீஸில் வந்து மெயினாக யூனிஃபார்ம் தாங்க சார் மெயினாக கணக்கு.
ஆ
இப்போ இந்த கலரில் உங்களுக்கு இரநூறு முந்நூறு சாரி தேவைப்பட்டாலும் நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் இருக்கும்.
ஃபுல்லாக.
ஓகேவா?
ம்
அது இல்லாமல் ஹோல்சேல் ப்ரைஸ் சார். சாரி ரொம்ப ரேட் கம்மியாக இருக்கும்.
ம்
மார்க்கெட்டில் எங்கேயுமே நீங்கள் இந்த சாரி நம்ம ரேட்டுக்கு யா எங்கேயும் வாங்க முடியாது, அவ்வளோ கம்மியாக நாங்கள் கொடுத்துருவோம்.
ம் ம்
ஆனால் வந்து நீங்கள் நேரில் வந்து கண்டிப்பாக தேவைப்படுறதா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட கேளுங்க, நான் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்லிடுவோம்.
ம் ஃபுல்லாக.
பாருங்க, ஜஸ்ட் ஒரு சாரி ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ம்
ரொம்ப சூப்பராக இருக்கும், ஸ்மூத் ஃபேப்ரிக்கு.
ம்
இந்த மாதிரி டைப்பில் வந்துடும் பாருங்க உங்களுக்கு.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸோட கலெக்ஷன்ஸ் பாருங்கள், செம்மையாக இருக்குது. எல்லாம் ஒரு யூனிக்கான லெவலில் இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா one or two percentage collections கூட காமிக்கல. ஒன்ஸ் ஒரு டைம் லைவாக விசிட் பண்ணி பாருங்கள். இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். நேரில் வர முடியாதீங்க, ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். இது மாதிரி கலெக்ஷன்ஸ் இமேஜ் மூலியமாகவோ அல்லது வீடியோ கால் மூலியமாகவோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க கவுண்டர் செக்ஷனில் சிங்கிள் சாரீ வேணும்னாலும் அவைலபிள் இருக்குது.
சிங்கிள் சாரி கூட பண்ணலாம்
அதுவும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில் கால் பண்ணுங்கள்.
சார். இதில் எந்த கலர் எடுத்தாலும் உங்களுக்கு யூனிஃபார்ம் செட் சாரி கிடைக்குங்க சார்.
ம்
உங்களுக்கு இதில் வந்து ஒரு கலருக்கு ஐம்பது, நூறு, இரநூறு எத்தனை சாரி இருந்தாலும் ரெடி ஸ்டாக் இருக்குது.
ம்
நீங்கள் தேவைப்பட்டால் எடுத்துக்கலாங்க சார். அது இல்லாமல் நம்ம கடை வந்து elampillai பஸ் ஸ்டாண்டே லொக்கேட் ஆயிருக்கேங்க சார்.
ம் ம்
நீங்கள் வந்தீங்கன்னா யாரும் அட்ரஸ் எதுவும் கேட்க வேண்டியதில்லை. ஜஸ்ட் பஸ்ஸை விட்டு இறங்குனீங்கன்னா ஃபஸ்ட்டு கடை நம்மளது தான். Corner shop Ambika Silks wholesale shop.
okay. ம்
வந்து கண்டிப்பாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். நேரில் வந்து கலெக்ஷன்லாம் பாருங்கள் சார்.
ம்
சார் இது பார்த்தீங்கன்னா வந்து Banarasi georgette saree sir.
ம்
Saree name வந்து பனாரசி ஜார்ஜெட்டு.
ம்
ஆல் ஓவர் சாரி சில்வரில் வந்து வீவிங் வந்துடும்.
ம்.
எக்தம் செமையாக இருக்கும் சாரி, ஃபுல் கிராண்ட் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு மேரேஜுக்கு கூட இந்த சாரி கட்டலாம், அவ்வளோ அழகாக இருக்கும்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட பல்லு, இது சாரியோட ப்ளவுஸு, சாரி ஃபுல் டிசைன் இருக்கும்.
ம். ம். ஃபுல் டிசைன் இருக்கும்.
ஆமாம், இதில் வந்து இந்த டிசைனில் பர்டிகுலர் எயிட் கலர் இருக்குது.
ஆ. ம்.
இதில் நாலஞ்சு டிசைன்ஸும் நாங்கள் வச்சுருக்கிறோம். பாருங்கள், கலர் நான் ஷோ பண்ணுறேன், ஒரே நிமிஷம் லைனில் அப்படியே பாருங்கள்.
ஓகே, ஓகேங்க. ஆ.
இது பாருங்கள், இதில் இது வந்து டிசைன் நம்பர் டூ.
ம்.
இப்போ இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்னில் வரும்.
ம்.
இதில் எயிட் கலர் இருக்குது.
ஆ.
பாரு, இது ஒரு டிசைன்.
ஓ!
எல்லாமே எக்தம் கிராண்டாக இருக்கும். கலர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ளவரு, பீகாக்கு, அதே மாரி பார்த்தீங்கன்னா, மானு, இது மாரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குங்க.
ம் பீகாக். ம் கலர்ஸ்லாம் பாருங்க, கலர்ஸ்லாம் ரொம்ப ராயலாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா. ஆ.
இதெல்லாம் டோட்டல் ஹோல்சேல் ப்ரைஸு கொடுப்போம் உங்களுக்கு.
ம், ம்.
தேவைப்பட்டா ஒரு சாரி கூட நீங்கள் வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் கொடுத்துருவோம் கரெக்டாக.
ம். ஓகே.
நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம், வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்னு மட்டும் மெசேஜ் கொடுங்க. எல்லா சாரி ஃபோட்டோஸும் உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். எந்த சாரி தேவைப்படுதோ அதை மட்டும் கேளுங்க, ஃபோட்டோ சென்ட் பண்ணிடுவோம்.
தினா கலெக்ஷன் ஜி.
சார் இது வந்து இப்போ காட்டனில் வந்து சந்தேரி காட்டனில் புதுசாக வந்திருக்கேங்க சார்.
ம்.
சந்தேரி காட்டனில் வித் ஸ்டோன் வச்சது.
With stone. ஆ.
ஆப்பா, இது சாரியோட பாருங்க, க்ளோஸ் வியூ பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது.
ம்.
ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸுக்கு இந்த சாரி கிடைக்கும் நம்ம கடையில்.
ஆ.
இது பாருங்க, சாரி எப்படி இருக்குது, செமையாக இருக்கும் ஜி சாரி.
செம்மையா இருக்கு ஜி. ஆ.
மீனா ஒர்க்கு, கலர் பார்த்தீங்கன்னா மீனா கலரில் வந்துடும் எல்லாம் நீட்டாக.
ம். ம். இப்போ காட்டன்லேயே பாருங்க, எவ்வளோ கலெக்ஷன்ஸ் அழகா வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டோன் வச்சு எவ்வளோ கிராண்டா இருக்குன்னு மட்டும் பாருங்க. ஃபுல்லா வந்து சாரீஸ். இதெல்லாம் நீங்க ஒரு பொட்டிக் ஷாப் வச்சிருந்தீங்கன்னா, அழகா கொண்டு போய் பாதிக்கு பாதி லாபம் பார்க்கலாம் இல்லைங்க ஜி?
கண்டிப்பாக பார்க்கலாங்க சார்.
ஆ.
இப்போ நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தானே கொடுக்கணும் உங்களுக்கு.
ம், ம்.
நீங்கள் கண்டிப்பாக இந்த சாரி எடுத்து போய் கண்டிப்பாக ஒரு எழுநூற்றம்பது டு எட்நூறுவாய்க்கு சேல் பண்ணலாம்.
ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சிங்கிள் சாரீஸ் வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம்.
ஆமாம்,
அதே மாரி பார்த்தீங்கன்னா, இதுலயும் கலர்ஸ் வெரைட்டி எக்கச்சக்கமா இருக்குங்க.
பாருங்க கலர்ஸ் பாருங்க எப்படி இருக்கு, எல்லாமே எக்தம் சூப்பர் சூப்பர் கலர் சாய்ஸ் இருக்கு பாருங்க.
ஆ. ம், ம்.
இது இல்லாமல் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. சும்மா வீடியோவில் நாம வந்து லிமிட்டடாக தான் காட்டுறோம்.
ம். ம்.
வெரைட்டிஸ் ஏக எக்கச்சக்கமாக வச்சுருக்கிறோம்
ஓகே, ஓகேங்க. Collection G.
Sir. இது வந்து Saranya tissue digital sir.
ஆ.
Tissue ஃபேப்ரிக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் சாரி தான் உங்களுக்கு காட்டுறேன்.
ம்.
டிஷ்யூவில் நம்மகிட்ட எக்கச்சக்கமாக வெரைட்டிஸ் இருக்குது.
ம்.
இது பார்த்தீங்கன்னா அது வெரைட்டிஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. ஜஸ்ட் பாருங்க, ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ம்.
சாரி ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆ.
இந்த ஃபேப்ரிக்கில் என்கிட்ட ஒரு பதினஞ்சு டிசைன்ஸ் இருக்குது.
ஆ.
இது பாருங்க, இது ஒரு டிசைன்ஸு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன்ஸ் வந்துடும்.
ம்.
இது சாரியோட டிசைனு. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் இதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும், செமையாக இருக்கும்.
ப்ளவுஸும் செம்மையா இருக்கு வந்து பார்த்தீங்கன்னா.
பியூர் டிஜிட்டல் ப்ளவுஸு, மீட்டரெல்லாம் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ பக்காவாக இருக்கும்.
ஆ. ஆ.
நல்லா சாரி சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
இதில் வந்து செட் சாரி கேட்டாலும் நம்ம கிட்ட கிடைக்கும் பாருங்க. இது பாருங்க, இது சாண்டல் கலர் ரொம்ப ராயலாக இருக்கும்.
ஆ.
கலர்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
பார்த்தீங்கன்னா கலர் கலர் ரேஞ்ச் பாருங்க எப்படி இருக்குது, அழகாக இருக்குது பாருங்க. எல்லாமே குவாலிட்டி அப்படி தக தக தகன்னு இருக்கும், சூப்பர் குவாலிட்டி.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரியில் கூட இருக்குது.
ம்.
ஜஸ்ட் சாம்பிள் தான், நீங்கள் இதை வச்சு நீங்கள் இது பண்ணாதீங்க.
ஓகே, ஓகேங்க ஜி.
இதில் உங்களுக்கு எத்தனை சாரி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
எத்தனை கலர்ஸ் வேணால் கூட நம்மகிட்ட இருக்குது. ஒரு டிசைன்ஸுக்கு பதினஞ்சு கலர்ஸ் இருக்கும் பாருங்க, எல்லாமே அழகாக இருக்குது. இது சன்ஃப்ளவர் டிசைனு பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து இன்னொரு கலர்ஸு.
ம்.
அந்த மாதிரி வந்து ஒரு டிசைனுக்கு எட்டு கலரு, அந்த மாதிரி டிசைன்ஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நிறைய வச்சுருக்குறோம்
ம். ஓகே, ஓகேங்க ஜி.
இது என்ன சாரிங்க ஜி?
சார் இது வந்து லிலனில் வந்து சந்தேரி லிலன் புதுசாக போட்டிருக்காங்க சார்.
ஆ.
ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் வந்து சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள்.
ம்.
இதெல்லாம் வந்து எல்லாமே யூனிஃபார்ம் கலெக்ஷன்ஸ்.
ம். ம்.
இப்போ இந்த டிசைன்ஸில் உங்களுக்கு செட் சாரி வேணால் கூட கிடைக்கும் உங்களுக்கு.
ம்.
இதில் ஒரு பதினஞ்சு டிசைன்ஸ் இருக்குது. நான் டிசைன்ஸ் ஷேர் பண்ணுறேன், அப்படியே நீங்கள் பாருங்கள்.
ஆ.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் கிராண்டாக வந்துடும். டிசைன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
எல்லா சாரீக்கும் கலம்காரி ப்ளவுஸ் வந்துடும் கான்ட்ராஸ்ட்டு.
வித் ப்ளவுஸோடயே வந்துடுது அழகா.
ஆமாம், பாருங்கள் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸு எல்லாமே சிங்கிள் மேட்சிங்.
ஆ. ம்.
ஒரு டிசைன் இப்போ இதில் வந்து ஒரு ஒரு டிசைனுக்கு ஒரு ஒரு கலர் தான் இருக்கும்.
ம். ம். ம்.
பாருங்கள், இப்போ இந்த இந்த டிசைனில் மட்டும் கலர்ஸ் இருக்கு பாருங்கள்.
ம்.
ஃபேப்ரிக் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் ஒரு ஆஃபீஸுக்கும் இதுக்கெல்லாம் ஒரு ரெகுலர் யூஸ் கூட பண்ணலாம்.
ம்.
டீச்சருக்கு எல்லாமே வந்து ரெகுலர் யூஸுக்கு ஆகும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது, எல்லாம் நியூ கலெக்ஷன்ஸ். சார் இது வந்து சில்க் காட்டனில் புதுசாக போட்டிருக்கோம் சார்.
ம்.
மகேஸ்வரி சில்க் காட்டன் சாரீஸ் இது.
ம்.
இப்போ மார்க்கெட்டில் பயங்கர ட்ரெண்டிங்லாம் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க சாரீஸு.
ம்.
பார்த்தீங்கன்னா பாரு, ஒரு ஜஸ்ட் ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
ம்.
பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஸ்மூத் காட்டனு.
ம். ம்.
இது சாரியோட வந்து பல்லு, இது சாரீ ப்ளவுஸும் இதுக்கு வந்து அல்டிமேட்டாக கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும்.
ம். ம்.
ஒன் மீட்டர் வந்துடும் ப்ளவுஸு.
ஒன் மீட்டர் ப்ளவுஸ் வந்துடுது.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
இதில் வந்து நாம் வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது யூனிஃபார்ம் சாரீ தான் பண்ணுறோம். இது எந்த கலர் கேட்டாலும் உங்களுக்கு ஐம்பது, நூறு, இரநூறு எத்தனை சாரீ இருந்தாலும் ரெடி ஸ்டாக் இருக்குது நம்மகிட்ட.
ம். ஆ.
நீங்கள் ரெடியாக வாங்கிக்கலாம். எல்லாம் பெஸ்ட்டு ஹோல்சேல் ப்ரைஸுக்கு வாங்கிக்கலாம்.
ஆ. ஆ.
ஓகேவா? இதில் கலர்ஸ் பாருங்கள்.
ஓகே ஓகேங்க ஜி. இதில் கலர்ஸும் நல்லா இருக்கு. ஆ.
கலர்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்கும். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் இருக்குது.
ஆ. ஆ.
உங்களுக்கு எந்த கலர்ஸ் பிடிச்சாலும் செட் சாரீ வாங்கிக்கலாம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்கமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நேரில் வர முடியாதீங்க. இந்த ஒரு சாரீ வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து அமுச்சு விட்டுக்கலாங்க. பாருங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்படியே ஆடிக்கு வந்து எல்லாம் குமிஞ்சு கிடக்கு. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ், கலர் கலெக்ஷன்ஸ் பாருங்க. இந்த டிசைன்ல எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்க.
பாருங்க, எல்லா கலர்ஸும் இருக்குது சூப்பராக.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா
சார் இது இல்லாமல் கூட கலர்ஸ் இருக்கேங்க சார். நான் சும்மா ஜஸ்ட்டு வீடியோக்காக கம்மியாக தான் காட்டிருக்கிறோம்.
ஆ. ஆ.
கலர்ஸ் நிறைய இருக்குதுங்க சார் நான் இதில்.
ம். ம்.
ஓகேவா
ஓகே ஜி. அடுத்த கலெக்ஷன் ஜி, ஆடிக்கு என்ன வந்திருக்கு?
சார்? இது வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணி கா கல்யாணி காட்டன் லான்ச் பண்ணியிருக்கோங்க சார்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனில் வந்துடும் சாரி.
ம்.
ரெண்டா பக்கம் டெம்பிள் பார்ட்ரு.
ஆ.
பார்த்தீங்கன்னா ஒரு சாரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ஷோ காட்டுறேன்.
ம்.
இது வந்து சாரியோட பல்லு.
ஆ.
சாரி வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆ.
இது பாருங்க, இது பல்லு. பல்லுவில் வந்து சாரி ஃபுல் வீவிங் வந்துடும், பிரிண்ட் கிடையாது, வீவிங்கு.
ம். ம்.
Contrast blouse.
ஆ.
ஆ sir, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் இருக்குது.
ம்.
சாம்பிளுக்காக ஒரு பத் பத்து கலர்ஸ் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள்.
ம்.
இதிலும் வந்து நாங்கள் யூனிஃபார்ம் சாரீஸ் ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஆ.
உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சாலும் கேட்டு வாங்கிக்கலாம்.
ம்.
பத்து இருபது எத்தனை கூட.
ம்.
வந்து ஹோல்சேல் கடை தான் சார் அம்பிகா சில்க்ஸு.
ம்.
வந்து நீங்கள் நேரில் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி கூட எடுங்க.
ம்.
ஆன்லைனில் தேவைப்பட்டாலும் நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு சாரீஸ் எல்லாமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிக்குவோம்.
ம்.
மார்க்கெட்டோட நம்மளது வந்து ஹோல்சேல் ப்ரைஸு ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஓகேவா?
ஆ.
நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டு elampillai bus ஸ்டாண்ட்லேயே கடை வச்சுருக்கோம் அம்பிகா சில்க்ஸு.
ம். அடுத்த ஆடி கலெக்ஷன் சாரீஸ்.
சார் இது பார்த்தீங்கன்னா பனாரசி போச்சம்பள்ளி சாரீஸ் சார்.
ம். ஆ.
ஃபேப்ரிக் வந்து சந்தேரி காட்டன்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா சாரீ ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
இப்போ மார்க்கெட்டில் நியூ லான்ச்சு.
ஆ.
இது வந்து நம்ம கடையில் மட்டும் தான் இந்த சாரீ கிடைக்கும்.
ம்.
அம்பிகா சில்க்ஸ் elampillai வந்தால் இந்த மாதிரி சாரீ பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம கடைக்கு வந்தால் தான் இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் பார்க்க முடியும்.
ம்.
ரொம்ப ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கும்.
ம்.
எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சிங்கிள் சிங்கிள் மேட்சிங்கில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டிசைன்ஸ் இருக்குது.
ம்.
நான் உங்களுக்கு வீடியோக்காக பாரு ஜஸ்ட் ஒரு பதினஞ்சு டிசைன் காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன் கான்ட்ராஸ்ட் கலர் வந்துடும்.
ம்.
பிங்க்குக்கு க்ரீனு எல்லாமே ப்ளவுஸ்லாம் டோட்டல் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு.
ம். ஆ. ஆ.
இது சாரீ ஃபுல்லாக வந்து த்ரெட் வீவிங் சார், பிரிண்ட் கிடையாது, ஃபுல்லாக வீவிங் தான் வரும்.
ம். ம்.
பாருங்கள் கலர்ஸ்லாம் சூப்பர் சூப்பர் கலர்ஸ் இருக்குது. லைட்டு டார்க்கு எல்லாமே ஃபேன்சி கலர் தான்.
ம்.
பாருங்கள் எல்லாமே பார்ட்ரு, சின்ன பார்ட்ரு, பெரிய பார்ட்ரு எல்லா டைப்பும் இதில் இருக்குது.
ம்.
பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே எடுத்துக்கலாங்க சார். நீங்கள் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நாங்கள் ஷேர் பண்ணிக்குவோம்.
சி
உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு ஒன்று ரெண்டு அஞ்சு எத்தனை சாரி வேணால் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். டோட்டலாக ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுப்போம். அது இல்லாமல் சார் நம்ம கடையில் வந்து வெட்டிங் சாரீஸும் வச்சுருக்கிறோம், பூனம் சாரீஸும் வச்சுருக்கிறோம்.
ம்.
எல்லா என்னென்ன வெரைட்டிஸ் வேணும் உங்களுக்கு எல்லாமே இங்கே எடுத்துக்கலாங்க சார். ஓகேங்க சார்.
ம்.
சார் இது வந்து நான் தான் உங்களுக்கு சொன்னல எல்லா ஊர் சாரியும் நான் வச்சுருக்கிறோம்.
ம்.
இது வந்து கல்கத்தா பட்டிக் சாரிக்கு சார், வெஸ்ட் பெங்கால் சாரி.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா இதுதான் பியூர் காட்டனில் இருக்கும் ஃபேப்ரிக்ஸு வித் ப்ளவுஸ் வந்து கலெக்ஷன்ஸு.
ம். ம். வித் ப்ளவுஸ் வந்துடுது.
ஆமாம், இதில் நிறையா ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது.
ஆ. ம்.
நான் பாருங்கள் ஜஸ்ட் உங்களுக்கு வீடியோவில் கொஞ்சம் ஒரு பத்து டிசைன் மட்டும் காட்டுறேன்.
ம்.
கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே டார்க் கலரே வந்துடும் நீட்டாக, With blouse cotton.
ம். With cotton. ஆ.
ஆமாம், பியூராக இருக்கும் சாரி, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
ஃபுல் கேரண்டி, கலர்ஸ்க்குலாம் கேரண்டி, சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
ம்.
இதிலும் வந்து உங்களுக்கு எத்தனை சாரி வேணாலும் எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட ஹோல்சேல் தான். நீங்கள் நேரில் வந்து எடுத்தீங்கன்னா கூட எடுக்கலாம், ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலாம்னு பண்ணலாங்க சார்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஆஃபீஸ் ஸ்டாஃப்லாம் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஆமாம், சூப்பராக இருக்கும்
வாரத்துக்கு ஏழு நாளாக ஏழு கலர் கூட நீங்கள் கட்டலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன்ஸ் ஒரு டைம் லைவாக விசிட் பண்ணுங்கள், அல்லது ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா அந்த கலெக்ஷனோட கடலே வந்து உங்களுக்கு வரும். சிங்கிள் சாரீஸ் வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சார். இது பாருங்க சார், இது வந்து சாஃப்ட் சில்கில் வந்து இப்போ போச்சம்பள்ளி சில்க்ஸ் புதுசாக போட்டிருக்கிறோம்.
ம்.
ஃபேப்ரிக் வந்து சாஃப்ட் சில்க்கு, டிசைன் வந்து போச்சம்பள்ளி.
ம்.
elampillaiல வந்து காட்டன் சாரிக்கு தான் போட்டிருப்பாங்க.
ம்.
நம்ம பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து இது சில்கில் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஆ, சில்கில். ஆ.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் முந்தானி வந்துடும்.
ம்.
இதுக்கு வந்து ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும்.
ஆ.
சாரி ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் பாருங்க.
ம்.
பாருங்க இது டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா வேற வேற லெவலாக இருக்கும்.
செம்ம லெவலாக இருக்கு. ஆ.
சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ரேட் கரெக்டாக இருக்கும்.
ஆ.
உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இதில் வந்து டிசைன்ஸ் எல்லாமே போச்சம்பள்ளி பேட்டர்ன் தான் வரும்.
ம்.
கலர்ஸ் வந்து ஒரு செவன் கலர்ஸ் இருக்குது.
செவன் கலர்ஸ் இருக்கு. ஆ.
கலர்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள்.
ம்.
கலர்ஸ் எல்லாமே எக்தம் ராயல் கலராக இருக்கும். எல்லாமே டஸ்டி கலர், டார்க் கலர் நல்லா இருக்கும்.
ம்.
இது பாருங்க, கலர்ஸ்லாம் சூப்பர் சூப்பர் கலர்ஸ் இருக்குது பாருங்க. அதெல்லாம் ஃபேப்ரிக்கு சொல்ல வேண்டியதில்லை, ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தான ஃபேப்ரிக்கு, யார் வேணால் வேர் பண்ணலாம் சார்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரியில் வந்து விஜயமங்கலம் காட்டன் சாரீஸ் லான்ச் பண்ணியிருக்கிறோம்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா சாரீ வந்து பிளைன் டைப்பில் இருக்கும்.
பிளைன் டைப்ல இருக்கும். ஆ.
ஆமாம், இது பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ம்.
இதுக்கு வந்து முந்தானி வந்து இந்த மாதிரி சீட் பல்லு வந்துடும்.
ஆ.
இதுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி லைனிங் டைப்பில் வந்துடும்.
இது மாதிரி லைனிங் டைப்ல வந்துருது.
ஆமாம், saree all over saree plain இருக்கும்.
ஆ. ம்.
இது வந்து உங்கள் நல்லா சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸுக்கு super saree, pure cotton saree வந்துடும்.
ம்.
இதில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் இருக்குது.
ஆ.
இப்போ வீடியோவில் சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு ஆறு ஏழு கலர்ஸ் நான் காட்டியிருக்கிறேன்.
ஆ.
உங்களுக்கு என்ன கலர்ஸ் தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள், நான் இதில் வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவாங்க சார்.
ம்.
உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க.
ம்.
இதோட கலர்ஸ் சார்ட் எல்லாமே நான் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிடுறேன். கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். டெய்லி வேறு ரெகுலர் யூஸுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் காட்டன் சாரீஸ்
ஓகே ஜி. ம்.
சார். இது பார்த்தீங்கன்னா இது ஒன்று புதுசாக வந்திருக்காங்க சார் சாரீஸு.
ஆ.
இது வந்து எப்படி தெரியுங்களா, லிலன் சாரீ சார். இது பியூர் லிலன் காதி சாரீ வந்து ஃபுல் சாரீ ப்ளைனாக இருக்கும்.
ஆ. ம்.
இதுக்கு வந்து அல்டிமேட் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் தான்.
ம்.
இது வந்து சாட்டின் காட்டனில் வந்து ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க, ஒரு ஒன் மீட்ரு.
ம்.
இது சாரீ ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
இதில் வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டென் கலர்ஸ் இருக்குது.
டென் கலர்ஸ் இருக்கு.
நான் வந்து ஒரு சிக்ஸ் கலர் தான் உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கிறேன்.
ஆ. ம்.
இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் டிஜிட்டல் ப்ளவுஸு, ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃபேப்ரிக்கு.
ம். ம்.
பார்த்தீங்கன்னா இதில் எந்த சாரீ பிடிச்சாலும் நீங்கள் செட் சாரீ கூட வாங்கிக்கலாம்.
ம்.
எல்லாம் யூனிஃபார்ம் சாரீ இருக்குது இதில்.
ம். ம்.
ஆ அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் லிலன் தான்.
ம். இது லினன் தான். ஆ.
லிலனில் வந்து சன்ஃப்ளவர் டிசைன், இதுவும் ஒரு ட்ரெண்டிங் டிசைன் தான்.
ம். ம்.
இதுக்கும் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் வரும் பாருங்க.
ஆ. ஆ.
சும்மா ஜஸ்ட் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா இந்த சாரீக்கு வந்து இப்போ இது Black colour saree pink colour blouse வந்துடும். இந்த மாதிரி எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு.
ம். ம்.
இதெல்லாம் ஃப்ரெண்ட்லி பட்ஜெட், உங்களுக்கு ரொம்ப ரேட் கம்மி ரேட்டு கிடைக்கும்.
ஆ.
எல்லாம் ஹோல்சேல் ரேட்டுக்கே உங்களுக்கு எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த இந்த டிசைன் சன்ஃப்ளவரில் பார்த்தீங்கன்னா ஒரு டென் கலரு, இந்த டிசைனில் ஒரு டென் கலர்ஸு.
ம். ம். ம்.
ஃபேப்ரிக் வந்து எல்லாமே ஒன்று தான், லிலன் காட்டன் தான்.
ம்.
இதிலும் எல்லாமே எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
ஆ.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பாருங்க, இது வந்து டோலா சில்க்கு.
ஆ.
நம்ம கஸ்டமர் நிறைய கேட்பீங்க, டோலா சாரி இருக்கா டோலா சாரி இருக்கான்னு கேட்பீங்க.
ஆ.
டோலாவில் வந்து காப்பர் பார்டரு, கோல்டு காப்பர் ரெண்டுமே இருக்குது.
ஆ. ஆ.
இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் இதுவும்.
செம்மையா இருக்கு ஜி. ஆ.
ஆமாம், இதுலும் டிசைன்ஸ் நிறைய இருக்குங்க சார்.
ஆ.
இதுவும் உங்களுக்கு ஃப்ரெண்ட்லி பட்ஜெட் தான், ரொம்ப ரேட் கம்மியாக இருக்கும், ஹோல்சேல் ப்ரைஸ் தான்.
ம்.
ஏன்னா நம்ம கடை வந்து ஹோல்சேல் பண்ணுறதுனால நான் இதுவும் வீடியோவில் ரேட் மென்ஷன் பண்ணல.
ம். ம்.
உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வீடியோவில் ப்ரைஸ் கேளுங்க வாட்ஸ்அப்பில், உங்களுக்கு கரெக்டான வந்து ஹோல்சேல் ரேட்டு மென்ஷன் பண்ணிடுவாங்க சார்.
ம். ம். ஃபுல்லாக வந்து இதனோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. கலர் கலெக்ஷன்ஸ்லேருந்து எல்லாமே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஆடிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வியாபாரம் பண்ணணும்னாலும் சரி, ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேட்டு சொல்லலைங்க, ஏன்னு நிறைய பேர் கேட்காதீங்க. ஃபுல்லாக வந்து இது ஒரு வியாபாரிகளுக்கான கடைங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, அதனால நம்ம ரேட்டு சொல்லலை. நீங்கள் மேலே டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் போடுங்க. போட்டிங்கன்னா போதும், இந்த கலெக்ஷன் கடலே வந்து ப்ரைஸோட உங்களுக்கு எல்லாம் ரேட் சொல்லுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்குலாம் எடுக்க தேவையில்லைங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு கூட நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணணும், சாரி தொழில் பண்ணணும் அப்படின்னா ஒன்ஸ் லைவாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸு, அட்ரஸு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். elampillai பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டிங்கன்னா அப்படியே ஆப்போசிட் தாங்க அம்பிகா சில்க்ஸு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் கொண்டு கூட நீங்கள் தொழிலை தொடங்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாரீஸ் எல்லாமே கடல் கொட்டி கிடக்கு. ஃபுல்லாக ஒன்ஸ் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். சாரீஸ் மட்டும் இல்லைங்க, வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேடு உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான அனைத்து ஐட்டமும் ஃபுல்லாக இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.